வணக்கம். இன்று அக்டோபர் 17. தமிழக அரசியல் வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு நாள் இந்த அக்டோபர் 17. ஏனென்றால் 1972இல் புரட்சித் தலைவர் அவர்கள் அதிமுக என்னும் பேர் இயக்கத்தை துவங்கியது இன்றுதான். கடந்த 53 ஆண்டுகளில் புரட்சி தலைவர் தொடங்கிய இந்த அதிமுக என்னும் பேர் இயக்கத்திற்கு சிறப்பான ஒரு வரலாறு உண்டு. புரட்சி தலைவர் இந்த இயக்கத்தை தொடங்கிய போது அண்ணாயிசம் அதிமுகவின் கொள்கை என்று கூறினார்கள். அதே கொள்கையோடு இன்று வரை வீர்நடை போட்டுக் கொண்டிருக்கும் ஒரே இயக்கம் அதிமுக மட்டும்தான். அதற்கு உதாரணமாக சொல்ல வேண்டுமே ஆனால், அனைத்து ஏழை மாணவர்களும் கல்வி கற்க வேண்டும் என்று மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தது நம்முடைய புரட்சி தலைவர் அவர்கள்தான். 1980களில் கிராமங்களில் மணியக்கார் என்ற முறை இருந்தது. அதையெல்லாம் மாற்றி வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் என்ற பதவியை ஒரே இரவில் கொண்டு வந்து Tamilnadu கிராமங்களில் ஜனநாயகத்தை கொண்டு வந்தது அதிமுகவின் தலைவர் புரட்சி தலைவர் அவர்கள்தான். அதற்கு உறுதுணையாக அப்போது வருவாய்த்துறை அமைச்சராக இருந்த தந்தையார் திரு எஸ்.டி. சோமசுந்தரம் இருந்தார்கள் என்று நினைக்கும் போது பெருமையாக இருக்கின்றது. புரட்சித் தலைவருக்கு பின்னால் புரட்சித் தலைவி அம்மா கழகத்தின் பொதுச்செயலராக வந்தபொழுது சமூக நீதிக்காக அவர்கள் செய்த திட்டங்கள் நம் அனைவருக்குமே தெரியும். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமே ஆனால் 69% இடஒதுக்கீடை கொண்டு வந்து சமூக நீதி காத்த வீராங்கனை என்ற பட்டம் பெற்றவர்கள் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அவர்கள் வழியில் இன்று கழகத்தின் தலைமையேற்றிருக்கும் புரட்சி தமிழர் அவர்கள் ஒரு சாதாரண விவசாயியாக இருந்து கிளைக்கழக செயலாளராக இருந்து இன்று கழகத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்றார் என்றால் இதுதான் அதிமுகவினுடைய சிறப்பு. அன்று முதல் இன்று வரை அதிமுகவில் உண்மையாக உழைப்பவர்களுக்கு அங்கீகாரம் நிச்சயமாக உண்டு என்பதற்கு இது ஒரு பெரும் எடுத்துக்காட்டு. புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அவர்கள் பாதையில் புரட்சி தமிழர் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்ற பின்னால் அவர் செயல்படுத்திய திட்டங்கள் மிக சிறப்பான திட்டங்கள். அதில் குறிப்பிட்டு இரண்டை சொல்ல வேண்டுமே என்றால், குடிமராமத்து செய்து தமிழகத்தில் நீர் மேலாண்மையை உயர்த்திட்ட ஒரு மாபெரும் திட்டத்தை அறிமுகப்படுத்தினார்கள். அது மட்டுமல்லாமல் ஏழை எளிய மாணவர்கள் மருத்துவக் கல்லூரி இலவசமாக படிப்பதற்காக 7.5% இடஒதுக்கீடை கொண்டு வந்து மகத்தான ஒரு திட்டத்தை தமிழக மக்கள் மத்தியில் கொண்டு வந்து சிறப்பாக செயல்படுத்தியவர் நம்முடைய புரட்சி தமிழர் அவர்கள். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் AIADMK ஆட்சி கட்டிலே அமர்வதற்கு என்னை போன்று இருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்று நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு புரட்சி தமிழர் பாதையில் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். நன்றி, வணக்கம்.